அனைவருக்கும் வணக்கம். இந்த Manipur இஷ்யூ வந்து ஒரு லாஸ்ட் இயர்லேருந்தே இந்தியாவுக்கு வந்து ஒரு சீரியஸான இஷ்யூவாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ஆனால் இந்த ஒரு ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் வந்து இந்த இஷ்யூவில் சைலன்ஸ் இருந்துச்சுன்னு பார்க்க முடியுது. கொஞ்சம் டோன் டவுன் ஆன மாதிரி இருந்தது. ஆனால் மீண்டும் இந்த பிரச்சனை ஒரு கடைசி ஒரு 10 நாட்களாக மீண்டும் வந்து வெடித்துள்ளதுன்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா drone attack, rocket missile attack இதெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய பிரிவினைவாத குழுக்கள். அப்படிங்கும்போது இதற்கு பின்னாடி இருப்பது யார், ஏன் மீண்டும் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன மாதிரி காரணங்கள் இருக்கலாம், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். இந்த Manipur பிரச்சனையை நாம் தனியாக பார்க்க முடியாது. வங்கதேசத்தில் தற்போது நடந்த பிரச்சனைகள், நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் அண்ட் மயான்மாரில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த Manipur விஷயம் நம்ம வந்து அணுகணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா, முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து 2-3 மாதங்களுக்கு அவரது ஆட்சி பறிப்போவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அதுவே ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த ஆட்சி பறிப்போனதற்கு. ஓகேவா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது நடந்ததுக்கு. என்னென்னா அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டோட சதி ஒன்று இருக்கிறது. என்னென்னா இப்போ வங்கதேசத்திலிருந்து ஒரு பகுதி, மயான்மாரிலிருந்து ஒரு பகுதி, இந்தியாவின் ஸ்டேட்ஸான Manipur, மிசோரம்லேருந்து சில பகுதிகள், இதெல்லாம் எடுத்து ஒரு கிறித்துவ நாடு, குக்கிலேண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறித்துவ நாடு வந்து உருவாக்குவதற்கு ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொன்னாங்க. ஸோ இதற்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னா ஒரு பேரலாக எல்லா விஷயமும் நடந்துச்சுன்னு நம்ம சொல்ல வரலாம். ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி மயான்மாரில் இராணுவ ஆட்சி வந்தது. அதற்கு பிறகு அங்கே உள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு வருடத்திற்கு முன்பு மணிப்பூரில் தொடங்கிய பிரச்சனைகள். இல்லை, Manipur அமைதியாக தான் இருந்துச்சு லாஸ்ட் இயர் முன்னாடி வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா. அண்ட் வங்கதேசத்தில் இப்போ அந்த ஆட்சி மாற்றம் நடந்தாலும் இதற்கான பிரச்சனைகள் அதுவும் போன வருடமே தொடங்கிவிட்டதுன்னு பார்க்கலாம். ஒரு லாஸ்ட் இயர்லேருந்தே அமெரிக்கா வந்து வங்கதேச பிரதமர் அப்பொழுது இருந்த ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிராக அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸு, அந்த எலெக்ஷன் போது நடந்த விஷயங்கள், அதற்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு 1.5 வருடமாக வங்காளதேசத்திலும் இந்த பிரச்சனை ஒரு பெரிய லெவலில் போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரே நேரங்களில் மியான்மார், Manipur, வங்கதேசம் இந்த 3 இடங்களிலும் பிரச்சனை வந்து வரும்போது ஷேக் ஹசீனா சொன்ன அந்த வார்த்தையில் அந்த கிறித்துவ நாடு உருவாக்கப்பட நடக்கும் சதி என்று அவர் கூறிய வார்த்தையில் ஒரு உண்மை இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு விஷயம். மற்றொரு விஷயம், தற்போது மணிப்பூரில் அந்த ட்ரோன் மிசைல் அட்டாக்ஸ் வந்து நடந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லை. ஸோ லாஸ்ட் இயரே வந்து மணிப்பூரில் சில ட்ரோன்ஸ்லாம் வந்து டிடெக்ட் பண்ணி அதை நியூட்ரலைஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். ஆனால் அந்த ட்ரோன்ஸ்க்கும் இப்பொழுது தாக்குதலில் ஈடுபட்ட அந்த ட்ரோன்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு எடுத்து பார்த்தால், தற்போது இருக்கக்கூடிய Drones வந்து ரொம்ப ஹைடெக் Drones, இராணுவம் பயன்படுத்தக்கூடிய Drones. ஒரு ட்ரோன்லாம் நம்ம ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்க முடியும் ட்ரோன், அந்த மாதிரி ட்ரோன் கிடையாது, இராணுவம் பயன்படுத்தக்கூடிய ட்ரோன். ஸோ நல்ல டெக்னாலஜி இருக்கக்கூடிய ட்ரோன். அந்த மாதிரி Drones வந்து மணிப்பூரில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத குழுக்கள் கடந்த வாரம் வந்து பயன்படுத்தி ஒரு தாக்குதலை வந்து பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. இது வந்து இந்த ஒரு மணிப்பூரில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு புதிய தலைவலியாக நம் நாட்டிற்கு மாறியுள்ளது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஜியோ பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராட்டஜிக்காக இது நம்ம அப்ரோச் பண்ணுறோங்கும்போது, கடந்த வருடம் இல்லாத ட்ரோன் தாக்குதல்கள், இந்த வருடம் ஸ்டார்டிங்கில் இல்லாத ட்ரோன் தாக்குதல்கள், ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த நேரங்களில் இல்லாத ட்ரோன் தாக்குதல்கள் ஏன் ஆகஸ்ட் எண்டு செப்டம்பர் ஸ்டார்டிங்கில் வருது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோன்னா, ஆகஸ்ட் மாதம் நான் முன்னாடியே சொன்னால வங்கதேச பிரச்சனையும் Manipur பிரச்சனையும் ரெண்டும் லிங்க் ஆனதுன்னு. ஆகஸ்ட் மாதம் வந்து மணிப்பூரில் ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு இப்பொழுது மணிப்பூரில் இந்த பிரச்சனை வருது. ரெண்டும் லிங்க் பண்ணி பார்க்கலாம். ஸோ வங்கதேசத்தில் அவர்களுடைய ப்ராஜெக்ட் வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. அவர்களுக்கு வேணுங்கிற ஆட்சியாளர் முகமது யூனுஸ் என்பவரை வந்துட்டு ஷேக் ஹசீனாவை நாட்டை விட்டு வெளில போயிட்டாங்க. முகமது யூனுஸ் அங்கே வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க அந்த நாட்டின் தலைவராக. அண்ட் மயான்மார்லேயும் ஓரளவுக்கு வந்து அவங்க சக்ஸஸ் அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அங்கே ஒரு பிரச்சனை, ஒரு உள்ளுக்குள் நாட்டுக்குள்ளே ஒரு கான்ஃப்ளிக்ட் மாதிரி போயிட்டுருக்கு, அதுவும் இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் மணிப்பூரில் கடந்த வருடத்திலிருந்து இவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு சக்ஸஸ் இவர்களுக்கு வேணுங்கக்கூடிய அங்கே ஒரு அமைதியை வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்தியாவிற்கு ஒரு தலைவலியை கொடுத்துருக்காங்க, மோடி கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய தலைவலியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு இவர்களுக்கு வேணுங்கிற ஒரு ஆட்சி மாற்றமோ ஒரு பெரிய போராட்டம் வெடித்து அது அரசால் கட்டுப்படுத்த முடியாத போராட்டமாக வெடிச்சோ எதுவுமே வந்து மணிப்பூரில் நடக்கலை அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மணிப்பூரில் இவர்களின் வேலைகளை அவர் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இதில் இந்த ட்ரோன் தாக்குதல்களை புதுசாக தொடங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்க முடியும். ஸோ இதை தவிர இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, ஸோ இந்த ட்ரோன்ஸ்லாம் வந்து சைனீஸ் மேனுஃபேக்சர் பண்ண ட்ரோனாக இருக்குது. ஸோ இதற்கு பின்னாடி சீனாவின் கைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தியரி இருக்குது. ஏன்னா இதற்கு பின்னாடி ஒரு வெளிநாட்டு சதி இருக்கிறது, வெளிநாட்டு சக்தி இருக்கிறது என்பது வந்து உறுதியாயிருச்சு. அது சீனாவா அமெரிக்காவா அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஆஃப் டிபேட்டாகவே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கு சீனா இதற்கு இருக்க வாய்ப்பில்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த ட்ரோன்ஸ்லாம் சைனீஸ் மேனுஃபேக்சர் ட்ரோனாக இருந்துச்சுன்னா சைனாவே டேரெக்டாக இருந்துருவாங்கன்னு நம்ம வந்துட்டு சொல்ல முடியாது. ஏன்னா China மேனுஃபேக்சர் பண்ண பொருள்கள் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருக்குது. வங்கதேசமே நிறைய சைனாவுடைய ஒரு பெரிய ட்ரேட் பார்ட்னர்னு நம்ம வந்துட்டு சொல்லலாம் ஜென்ரலாக. ஸோ வங்கதேசத்துக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சைனீஸ் மேனுஃபேக்சர்ட் அப்படின்னு இருந்தாலே China தான் பின்னாடி இருப்பாங்கன்னு நம்மளால் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல சொல்ல முடியும். இந்த இடத்துல ஏன் China பின்னாடி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிளைண்டாக வந்து ஜியோ பாலிட்டிக்ஸை வந்து அப்ரோச் பண்ணக்கூடாது. இந்தியாவுக்கு எதிராக ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்மளோட எதிரி நாடான சைனாவும் தான் எங்கள் பின்னாடி இருப்பாங்க அப்படின்னு பிளைண்டாக இந்த இடத்துல ஜியோ பாலிட்டிக்ஸை ஜென்ரலாக அப்ரோச்சே பண்ணக்கூடாது. இரண்டாவது, எமோஷ்னலாக அப்ரோச் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு லாஜிக்கலாக இந்த இடத்துல நம்ம அப்ரோச் பண்ணணும்னு நான் பார்க்குறேன். லாஜிக்கலாக நம்ம இந்த இடத்த எடுத்து பார்த்தோம்னா, அந்த கிறித்துவ நாடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற அந்த அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டோட சதி இருக்குல்ல, அந்த சதி வந்து இந்தியாவிற்கு எந்த லெவலுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கோ அதே அச்சுறுத்தல் சீனாவிற்கும் இருப்பதற்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீனாவிற்கு மிக அருகில் ஒரு அமெரிக்காவின் அடிமை நாடான ஒரு கிறித்துவ நாடு ஒன்று வந்துச்சுன்னா சீனா மேலேயும் அங்கே ஒரு அமெரிக்காவுடைய ஆர்மி வரும், அது வரும், எல்லாமே நடக்கும். ஸோ அது வந்து சீனாவிற்கு டைரெக்டாக ஒரு பிரச்சனையாக முடியும். ஸோ இந்த Manipur பிரச்சனை ஹைப்போத்தட்டிக்கலாக இது நடக்கக்கூடாது. பெரிய லெவலில் வெடிச்சதுன்னா அந்த இடத்துல அமெரிக்காவின் டாமினன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதற்கு பிறகு அது சீனாவிற்கே ஒரு ஆபத்தாக வரும். ஸோ China வந்து ஒரு கண்ணை மூடிட்டு இந்தியாவுக்கு எதிராக அவர்கள் நிறையா வேலைகள் செய்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் கண்ணை மூடிட்டு செய்கிறவங்க வந்து சைனீஸ் வந்துட்டு கிடையாது. ஓரளவுக்கு வந்து அவர்கள் ஸ்மார்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்திற்கு பின்னாடி China இருப்பதற்கு வாய்ப்பில்லை. China இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையை அவர்களுக்கு சாதகமாக போய் முடியாது, அமெரிக்காவிற்கு தான் சாதகமாக முடியும். அமெரிக்காவிற்கு சாதகமாக முடிந்தால் சீனாவிற்கு ஆபத்தாக தான் முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு இந்தியாவுக்குள்ளே எடுத்து பார்த்தோம்னா அந்த சீன எதிர்ப்பு மனப்பான்மை இந்தியர்கள் அனைவருக்குமே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தி கொண்டு ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாவில் எந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த Manipur விஷயத்துக்கு பின்னாடி China இருக்காங்க, China இருக்காங்க, China இருக்காங்க அப்படின்னு புஷ் பண்ணால் என்ன ஆகும்னா, யார் உண்மையாக இதற்கு பின்னாடி இருக்கிறார்கள் என்பது வந்து மறைந்து போகும். இதற்கு பின்னாடி உண்மையாக இருப்பது அமெரிக்கன் டீப் ஸ்டேட். இந்த Manipur issue, Bangladesh issue and Myanmar issue எல்லாமே கனெக்டட். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி வந்து ஒரு தனி கிறித்துவ நாடை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இதற்கு பின்னாடி இருக்கிற சதி என்பதை நம்ம அனைவருக்கும் ஒரு தெளிவு வரணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதனால இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை நான் கொஞ்சம் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருக்கு. அண்ட் அதே மாதிரி ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஆர்மிக்கு பாதுகாப்பு அமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ரீசெண்டாக கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னென்னா, இது இந்தியா ஒரு அமைதி விரும்பும் நாடு, ஆனால் நாம் போருக்கு தயாராக இருக்க வேண்டும். இதற்கு காரணம் தற்போது இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் உலக அரசியல் சுச்சுவேஷன் வந்து அப்படி இருக்குன்னு அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் நம்ம பார்த்தோன்னா எப்பொழுதுமே நமக்கு இந்தியாவிற்கு இரு பக்கங்களும் இரு எதிரிகள், ஒரு பக்கம் China ஒரு பக்கம் பாகிஸ்தான் அப்படின்னு வந்துட்டு இருக்கும்போது அப்போல்லாம் இந்த பிரச்சனை தொடர்ந்து நமக்கு ஒரு 4-5 வருடங்களாக, அதுவும் 2020க்கு பிறகு அந்த டூ ஃப்ரண்ட் வாருங்கிற பாசிபிலிட்டி எப்போவுமே இந்தியாவுக்கு இருந்துட்டு தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அப்பொழுதெல்லாம் வராத இந்த ஸ்டேட்மெண்ட்டே புதுசாக இப்போது ராஜ்நாத் சிங் அவர்கள்கிட்டேருந்து வருது நம்ம எடுத்து பார்த்தோம்னா, வங்கதேசத்தில் உருவாயிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மூன்றாவது எதிரி அண்ட் அதற்கு பேரலாக டெவலப் ஆகக்கூடிய Manipur பிரச்சனை. ஏன்னா மணிப்பூரில் ஒரு ஏதாவது ஒரு இஷ்யூ பெரிய லெவலில் வெடிக்குது அப்படின்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இராணுவம், அதாவது இப்போ வங்கதேசத்து இராணுவத்தை இந்த ஜமாத்தே இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆதரவு கிட்டத்தட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு மாதிரி தான். இப்போ அவங்களை அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. ஆட்சி மாற்றம் மாறின பிறகு ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்த வரைக்கும் அது ஒரு அந்த அமைப்பு மீது ஒரு பேன் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆட்சி மாற்றம் நடந்ததற்கு இன்னொரு முக்கிய காரணமாக கூறப்படுவது இந்த ஜமாத்தே இஸ்லாமி என்ற இந்த அமைப்பு வங்கதேச இராணுவம் முழுவதும் ஊடுருவி விட்டார்கள் அப்படின்னு பார்க்கலாம். இவர்களுக்கு பின்னாடி இருப்பது பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு பின்னாடி இருப்பது அமெரிக்கா, இவர்களுக்கு ஃபண்டிங் செய்வது அமெரிக்கா. ஸோ இந்த Manipur பிரச்சனையை பெரிய லெவலில் வந்து அவர்கள் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சா முதலில் அவர்கள் செய்ய நினைப்பது என்னவாக இருக்கும்னா, அந்த சிக்கன் ஸ்னெக் என்று சொல்லக்கூடிய அந்த சிலிகுரி காரிடோரில் வங்கதேசத்தில் ஒரு இந்த இருக்கக்கூடிய அந்த ஜமாத்தி இஸ்லாமிய ஆளுங்களோ அவர் வந்து இராணுவமே அவங்க ஃபுல்லாக தான் பெனிட்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி வங்கதேசம் தற்போது கிடையாது. இந்தியாவோட பிரச்சனை பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஏதாவது இவர்கள் பிரச்சனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஆச்சுன்னா மணிப்பூரில் நமக்கு அங்கே ஒரு இந்தியன் ஆர்மிக்கு Manipur ஆக்சஸ் ஒரு டெம்பரவரியாக கட் பண்ணுற சுச்சுவேஷன் வந்தாலும் நாம் போருக்கு போகிற மாதிரி இருக்கும். வங்கதேசத்துக்கிட்ட கூட நமக்கு Manipur அங்கே இந்த சிக்கன் ஸ்னெக் என்பதை அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள் என்றால் இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வங்கதேசத்திற்குள் இந்திய இராணுவம் நுழைவது தான். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னால் அமைதி என்பது ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த Manipur பிரச்சனை பெரிய லெவலாக இந்த பங்களாதேஷோட ரிப்பிள் எஃபெக்ட் தான் இப்போ மணிப்பூரில் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வங்கதேசத்திலிருந்து கூட இந்த Drones வந்து மணிப்பூரில் சப்ளை ஆவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ISI அதிகாரிகளை சந்திச்சிருக்காங்க. இந்த நியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வங்கதேசம் என்ற த்ரெட்டை இந்தியா நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த ஒரு ஆப்ஷனை பயன்படுத்துவதற்கு இந்தியா யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இதில் இருக்க சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால் அமெரிக்கா ஒரு டேரெக்டாக இந்த இடத்துல இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால இப்போ China வோட போருக்கு போனால் கூட இந்த பிரச்சனை நமக்கு வராதனால வங்கதேசத்தை ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அமெரிக்கா மேபி நமக்கு சாங்ஷன்ஸ் இந்தியா மேலே எப்படி ரஷ்யா மேலே போடுறாங்களோ அந்த மாதிரி போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த சாங்ஷன்ஸ் எதிர்கொள்ளும் திறமை நமக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் ஒன்று இருக்கு. ஆனால் என்ன இருந்தாலும் அந்த ஒரு ஆப்ஷன் Manipur இல் ஒரு பிரச்சனை வெடித்தால் வங்கதேசத்திலிருந்து அதற்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமாக இருந்தால் வங்கதேசத்திற்குள் இந்திய இராணுவம் ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக் செய்வதற்கு கூட இந்தியா தயங்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் அந்த லெவலுக்கு நிலைமை போகக்கூடாது என்றும் நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.